வணக்கம். அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியிருக்கிறார். ஜனாதிபதி அண்மையில் முன்வைத்த அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை மீதான இரண்டாம் நாள் விவாதம் இன்று இடம்பெற்றிருக்கிறது. இதில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் பல அரசியல் கைதிகள் இதுவரையில் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன்படி உரிய சட்டத்துறையினருடன் கலந்துரையாடி அதிக காலம் தாழ்த்தாது விரைவில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அத்தோடு சாட்சியங்கள் இன்றி நீண்ட காலமாக விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்திருக்கிறது. தற்பாதுகாப்புக்காக அதிகபட்சமாக ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்திருக்கிறது. தற்பாதுகாப்புக்காக தனிநபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை எண்ணிக்கை சரிபார்ப்புக்காக மீள சமர்ப்பிப்பதற்கு கடந்த மாதம் 21ஆம் தேதி வரை பாதுகாப்பு அமைச்சு கால அவகாசம் வழங்கியிருந்தது. துப்பாக்கி வழங்கல் தொடர்பில் மேன்முறையீடு செய்யப்படாத மற்றும் உரிய திகதியில் கையளிக்கப்படாத துப்பாக்கிகள் சட்டவிரோத துப்பாக்கிகளாக கருதப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளின் வருகையில் அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையின் சுற்றுலாத்துறை ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக சுற்றுலாத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்படி இந்த வருடத்தின் முதல் 11 மாதங்களில் 1.8 மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை பதிவாகியிருக்கிறது. அத்தோடு கடந்த நவம்பர் மாதத்தில் மொத்தமாக 1,84,158 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். இது கடந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு மாதம் ஒன்றில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளின் வருகையாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகையானது அக்டோபர் மாதத்தில் பதிவான 1,35,907 என்ற வருகையுடன் ஒப்பிடுகையில் 36% அதிகரிப்பை குறிக்கிறது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதத்திலேயே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். குறித்த மாதத்தில் 2,18,350 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருப்பதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.